பத்ஹா Dawa நிலையம் வழங்கும் மாதாந்த தர்பியா நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த நோக்கத்திற்காக நாங்கள் எல்லாம் இங்கு சமூகம் அளித்தோமோ அந்த நோக்கத்தை பொருந்திக் கொண்டு இங்கு பேசப்படக்கூடிய உரைகளில் எந்த விடயங்களையெல்லாம் அல்லாஹும் தூதரும் சொல்லி இருக்கின்றார்கள் என்று நாங்கள் படிக்கிறோமோ கற்றுக்கொள்கின்றோமோ அந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் அதன் மூலமாக நாங்கள் பிரயோசனம் அடைந்து கொள்வதற்கும் வல்லவன் ரஹ்மான் எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் எமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு இஸ்லாத்தில் திருமணம். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தலைப்பில் Islam திருமணம் சம்பந்தமாக என்ன விடயங்களை சொல்கின்றது, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமணத்தை பற்றி என்ன கூறுகின்றான், அதன் மூலமாக நாங்கள் என்ன பிரயோசனங்களை அடைந்து கொள்ள முடியும் என்ற ஒரு சில விடயங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களை எல்லாம் படைத்துவிட்டு எங்களுக்கு சில பொறுப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தந்திருக்கின்றான். அந்த பொறுப்புகளை கட்டாயம் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற கடமையும் இருக்கின்றது. இன்னும் சில விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு சில உபரியான விடயங்களாக நாங்கள் விரும்பினால் அவற்றை நிறைவேற்றலாம், இல்லாவிட்டால் அவற்றில் எங்களுக்கு சலுகையும் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில விடயங்களை வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனை படைக்கின்ற பொழுது அவனுக்கு இயல்பான சில குணங்களை அவனில் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். மனிதன் இயல்பாக செய்யக்கூடிய விடயங்களாக சில விடயங்கள் இருக்கின்றன. அதில் அந்த மனிதனுடைய உணர்வுகளோடு தொடர்புடைய விடயங்களாக இருக்கலாம், அவனுடைய ஆன்மீகத்தோடு தொடர்புடைய விடயங்களாக இருக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி ஒரு சில விடயங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அப்படி அல்லாஹ் மனிதனுக்கு இயல்பாக ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஆசைகளில் ஒன்றுதான் திருமணம் என்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு மனிதனும் அவனிடம் இயல்பாக இந்த ஆசை ஏற்படுவதை போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மனிதனை படைத்து வைத்திருக்கின்றான். எப்படி ஒரு குழந்தை பிறந்து தானாக வளர்ந்தால் அந்த குழந்தை தன்னுடைய ரப்பை, அந்த ஃபித்ராவை உணர்ந்து கொள்ளுமோ, அதே போன்று மனிதனும் இயல்பாக அந்த ஆசைக்கு தூண்டப்படுவான், அதனுடைய தேவையை மனிதன் உணர்ந்து கொள்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படித்தான் அதனை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த ஒரு இயல்பை மனிதனுக்கு கொடுத்துவிட்டு அல்லாஹ் வெறுமனே அவன் விரும்பிய பிரகாரம் அதனை அடைந்து கொள்ள வேண்டும் என்று விட்டுவிடவில்லை. அதற்கென்று சில வழிகாட்டுதல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இந்த அடிப்படையில் நீங்கள் இந்த ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆசைகளை அடைந்து கொள்வதற்கு இந்தந்த விடயங்களை நீங்கள் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கு உங்களுக்கு நன்மைகளை தருவதாக மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றது. அதனோடு மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஆசையை மனிதனுக்கு தூண்டவும் செய்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதன்பால் மக்களை அழைக்கவும் செய்கின்றான். சூரா அன்-நஹல் 72வது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்ற பொழுது, வல்லாஹு ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுடைய ஆத்மாக்களிலிருந்து, உங்களிலிருந்து உங்களுக்குரிய துணைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். வஜஅல லக்கும் மின் அஸ்வாஜிக்கும் பனீன வஹஃபதத்தன் வரஸகக்கும் மினத் தய்யிபாத். அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு ஆண் வாரிசுகளையும் உங்களுடைய பேர குழந்தைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்துவதோடு வரஸகக்கும் மினத் தய்யிபாத், நல்லவற்றிலிருந்து உங்களுக்கு அவன் ஆகாரமும் அளிக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கின்றான். அதே போன்று சூரா அர்-ரூமில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களிலிருந்து உங்களுடைய துணைகளை படைத்ததில் உங்களுக்கு அத்தாட்சி இருக்கின்றது, உங்களுக்கு படிப்பினை இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏன் உங்களுடைய துணைகளை உங்களிலிருந்து படைத்திருக்கின்றான் என்றால், லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அவர்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. வஜஅல பைனக்கும் மவத்ததன் வரஹ்மா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதன் மூலமாக உங்களுக்கு மத்தியில் அன்பும் பாசமும் பிணைப்பும் ஏற்பட வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத் லிகௌமின் யதஃபக்கரூன். இதில் சிந்திக்கக்கூடிய சமுதாயத்தினருக்கு படிப்பினை இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் எங்களுக்கு ஆசையூட்டுகின்றான். திருமணம் முடிக்க வேண்டும் என்ற விடயத்தில் அல்லாஹ் ஆசையூட்டுகின்றான். காரணம், மனிதன் தன்னுடைய அந்த ஆசைகளையும் இச்சைகளையும் ஹலாலான முறையில் அல்லாஹ் கூறிய அந்த பிரகாரம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதனை வலியுறுத்துகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த விடயத்தில் எங்களுக்கு ஆர்வமூட்டியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதருடைய மனைவிமார்களிடத்தில் மூன்று சஹாபாக்கள் வந்து விசாரிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய இபாதத்துகள் எப்படி இருக்கும் என்று அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதருடைய இபாதத்துகள் எல்லாம் இப்படித்தான் இருக்கும், தங்களுடைய வாழ்க்கையில் இப்படித்தான் அவர்கள் இபாதத்துகளை செய்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லப்பட்ட பொழுது அந்த மூன்று பேரும் சொல்கின்றார்கள், நாங்கள் திருமணம் முடிக்க மாட்டோம், திருமணம் முடிக்காமல் நாங்கள் இபாதத்துகளை செய்து கொண்டே இருக்க போகின்றோம் என்று மூன்று பேரும் சொல்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுது இவர்கள் சொல்வதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கின்றார்கள், அம்மா வல்லாஹி இன்னி லஅக்ஷாக்கும் லில்லாஹ் வ அத்காக்கும் லஹ், நிச்சயமாக உங்களை விட அல்லாஹுக்கு மிகவும் தக்வா உடையவனாக, அல்லாஹுவை மிகவும் அஞ்சக்கூடியவனாக நான் இருக்கிறேன். லாகின்னி அசூமு வ உஃப்திர், என்றாலும் நான் நோன்பு நோட்கிறேன், நோன்பை விடுகிறேன். வ உஸல்லி வ அர்குத், நான் தொழுகிறேன், தொழாமலும் இருக்கிறேன். வ அத்ஸவ்வஜுன் நிசா, அதே போன்று நான் பெண்களை திருமணம் முடித்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய சுன்னாவை, என்னுடைய வழிமுறையை யார் வெறுக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை தன்னுடைய சுன்னாவோடு வழிமுறையோடு இணைத்து சொல்லி இந்த சமுதாயத்திற்கு ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். நீங்கள் திருமணத்திற்கு சக்தி பெற்றவர்களாக இருந்தால், உடலாலும் பொருளாதாரத்தாலும் நீங்கள் சக்தி பெற்றவர்களாக இருந்தால் நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு ஆசை ஊட்டுகின்றார்கள், ஆர்வம் ஊட்டுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆர்வமூட்டுவது மாத்திரமல்லாமல் திருமணம் முடிக்கின்ற பொழுது மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய, மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய நிபந்தனைகளில் மிக உன்னதமான முக்கியமான நிபந்தனையாக அல்லாஹும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லக்கூடிய விடயம் ஈமான். நீங்கள் ஒரு பெண் பார்ப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்ணுக்கு ஒரு கணவனை தேடுவதாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் ஈமான் மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். அந்த பெண் சாலிகான பெண்ணாக இருக்க வேண்டும், அல்லது அந்த ஆண் சாலிகான ஆணாக இருக்க வேண்டும் என்பதை Islam கடுமையாக வலியுறுத்துகின்றது. அதே போன்றுதான் Islam பெண்களுக்கு திருமணத்தின் மூலமாக உயர்ந்த அந்தஸ்துகளையும் கொடுக்கின்றது. திருமணத்தின் மூலமாக Islam பெண்களை உயர்ந்த இடத்தில் வைக்கின்றது. ஆனால் இன்று சர்வசாதாரணமாக Islam த்துக்கு அப்பால் நாங்கள் சென்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் விரும்பிய பிரகாரம் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிவிட்டு அப்படியே விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் Islam அப்படி அல்ல. Islam அதற்கு மாற்றமாக நாங்கள் ஒரு பெண்ணை எங்களுக்கு பொறுப்பானவளாக எடுத்துக்கொள்கின்ற பொழுது, எங்களுடைய மனைவியாக எடுத்துக்கொள்கின்ற பொழுது அவளை எப்படியெல்லாம் கவனிக்க வேண்டும் என்ற ஒழுங்குமுறைகளை Islam சொல்லித் தருகின்றது. அது மாத்திரமல்ல, அந்த பெண்ணுக்கும் திருமணத்தின் மூலமாக முஃமினான சாலிஹான பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கும் திருமணத்தின் மூலமாக Islam பல உன்னதமான சிறப்புகளை மகத்துவங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி, Islam எந்த அளவுக்கு திருமணத்திற்கு பின்னால் பெண்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கின்றது என்பதை எங்களுக்கு உணர்த்தும். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் ஒரு பயணம் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா தௌபாவினுடைய 34வது வசனத்தை இறக்குகின்றான். சூரா தௌபாவினுடைய 34வது வசனம் இறங்குகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், வல்லதீன யக்னிசூன அஸ்ஸஹப வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ். யாரெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு தங்கத்தையும் வெள்ளியையும் கொடுத்து தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் அவற்றை யாரெல்லாம் செலவழிக்காமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்ற வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறக்குகின்றான். இந்த வசனம் இறங்குகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சில சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லிக் கொள்கின்றார்கள், எங்களுக்கு தங்கமும் வெள்ளியும் கிடைத்து அதில் சிறப்பானது எது என்று நாங்கள் அறிந்து கொண்டால் அவற்றிலிருந்து நாங்கள் தான தர்மங்கள் செய்வோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அந்த பொருளாதாரத்தில் அந்த தங்கத்திலோ வெள்ளியிலோ எது சிறப்பானது என்று அறிந்து கொண்டால் நாங்கள் அதிலிருந்து தான தர்மங்கள் செய்வோம், அல்லாஹினுடைய பாதையில் நாங்கள் செலவழிப்போம் என்று சொல்கின்றார்கள். அவர்கள் அதிலும் எது சிறப்பானது என்பதை பார்த்து தர்மம் செய்ய வேண்டும் என்ற சஹாபாக்களுடைய ஆசையும் ஆர்வமும் இதிலிருந்து விளங்குகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டுவிட்டு சொல்கின்றார்கள், உங்களுக்கு அவற்றை விட மிகச் சிறந்தது இந்த தங்கமும் வெள்ளியும் உங்களுக்கு கிடைத்து அதில் சிறந்ததை நீங்கள் தான தர்மம் செய்வதை விட மிகச் சிறந்தது உங்களுக்கு எதுவென்றால் அஃதலுஹு லிசானன் தாக்கிரா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு அதிகமாக ஞாபகமூட்டக்கூடிய நாவை தந்தால் அது மிக சிறந்தது. நீங்கள் அடிக்கடி அல்லாஹுவை ஞாபகமூட்டக்கூடிய உங்களுடைய நாவு அல்லாஹ்வுடைய ஞாபகத்தில் இருக்கக்கூடிய நாவாக இருக்குமாக இருந்தால் தங்கமும் வெள்ளியும் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் அதில் சிறந்ததை தர்மம் செய்வதை விட இது சிறந்தது. இரண்டாவதாக சொல்கின்றார்கள், வகல்பன் ஷாக்கிரா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை எப்பொழுதும் நன்றியோடு நினைவு கூறக்கூடிய கல்பு உங்களுக்கு கிடைக்குமாக இருந்தால் அது இந்த தங்கம் வெள்ளி கிடைத்து அதில் சிறந்ததை நீங்கள் தர்மம் செய்வதை விட உங்களுக்கு சிறப்பானது. உங்களுடைய கல்பு எப்பொழுதும் அல்லாஹுவை ஞாபகப்படுத்தி கொண்டு, அல்லாஹுடைய நிஅமத்துகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு, அல்லாஹ் தந்த நிஅமத்துகளுக்காக ஷுக்குர் செய்யக்கூடிய உள்ளமாக இருக்க வேண்டும். மூன்றாவது அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், வஸௌஜத்தின் முஃமினத்தின், முஃமினான ஒரு மனைவி உங்களுக்கு கிடைத்து அந்த மனைவி உங்களுடைய ஈமானை பலப்படுத்துவதற்கு துணையாக இருப்பாளாக இருந்தால் உங்களுக்கு தங்கமும் வெள்ளியும் கிடைத்து அதிலிருந்து நீங்கள் தான தர்மம் செய்வதை விட சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு சொல்கின்றார்கள். Islam இந்த இடத்தில் தான் சாலிஹான ஒரு மனைவியை வைக்கின்றது. தங்கம் வெள்ளி அந்த அடியானுக்கு கிடைப்பதை விட அந்த மனைவி முஃமினான சாலிஹான மனைவியாக இருப்பாளாக இருந்தால் அவள் அந்த கணவனுக்கு மிகச் சிறந்தவள் என்று Islam சொல்கின்றது. அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கின்றார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு அடியானுக்கும் பலதரப்பட்ட அவனுடைய நிஅமத்துகளை கொடுத்திருக்கின்றான். அவனுடைய அருள்களை அல்லாஹ் வாரி வழங்கி இருக்கின்றான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அருள்களை பெற்று சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பது எங்களுக்கு ஆசையையும் ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு, இந்த உலகம் ஒரு இன்பமானதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இப்படி உலகத்தில் ஒரு அடியானுக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களில் சுகங்களில் மிக உன்னதமானது எதுவென்றால் அத்துன்யா மதாஉன். அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், இந்த உலகம் இன்பமானது. வஹைரு மதாஇ துன்யா அல் மர்ஆ அஸ்ஸாலிஹா. இந்த உலகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக உயர்தரமான ஒரு நிஅமத் இருக்குமாக இருந்தால் அது அல் மர்ஆ அஸ்ஸாலிஹா, ஒரு சாலிஹான பெண் உங்களுக்கு கிடைப்பது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். காரணம், சாலிஹான மனைவி கிடைத்து விட்டால் அந்த கணவனுடைய வாழ்க்கை, அவனுடைய வீடு, அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய குடும்பம் எல்லாமே சாலிஹானதாக நல்ல அடிப்படையில் இருக்கும், நல்ல முறையில் இருக்கும். அங்கு குழப்பங்கள் இல்லாமல் புரிந்துணர்வோடு உள்ள ஒரு வாழ்க்கை அங்கே இடம்பெறும். இதற்கு மாற்றமாக இருக்குமாக இருந்தால் அவனுடைய உலக வாழ்க்கையே நரகம்தான். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் உலகத்தில் கிடைக்கக்கூடிய உன்னதமான உலகத்தினுடைய இன்பம் அல் மர்ஆ அஸ்ஸாலிஹா, அது சாலிஹானதாக இருந்தால் உண்மையில் உலக வாழ்க்கை சுவர்க்கமானது. அது சாலிஹானதாக இல்லாவிட்டால் அது நரக வாழ்க்கையாகத்தான் உலகத்திலேயே காணப்படும் என்பதை மார்க்கம் எங்களுக்கு வலியுறுத்துகின்றது. எனவேதான் சாலிஹான கணவன் என்பதும் சாலிஹான மனைவி என்பதும் அவர்கள் இருவரும் ஈமானோடு பின்னி பிணைந்திருக்க வேண்டும் என்பதும் Islam எங்களுக்கு சொல்லக்கூடிய உன்னதமான விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு இடத்தில் சொல்கின்றார்கள், ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூன்று வகையான சந்தோஷங்களை கொடுத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹ் மூன்று வகையான சந்தோஷங்களை கொடுத்திருக்கின்றான். அதே போன்று மூன்று வகையான கவலைகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், முதலாவது அந்த மூன்று வகையான சந்தோஷம் எதுவென்றால் அல் மர்அத்து சாலிஹா. உலக வாழ்க்கையில் ஒரு அடியானுக்கு சாலிஹான மனைவி கிடைத்து, வல் மஸ்கனு சாலிஹ் நல்ல இருப்பிடம் கிடைத்து, வல் மர்கபு சாலிஹ் நல்ல வாகனம் ஒன்று கிடைத்து விட்டால் அவனுடைய வாழ்க்கை சந்தோஷம். இதற்கு மாற்றமாக அல் மர்அத்து சூ கெட்ட ஒரு பெண் கிடைத்து, வல் மஸ்கனு சூ நல்ல இருக்க முடியாத ஒரு வீடு கிடைத்து, வல் மர்கபு சூ அவனுக்கு பிரயாணம் செய்ய முடியாத அளவுக்கு கஷ்டமான ஒரு வாகனம் கிடைக்குமாக இருந்தால், இதுதான் அந்த உலகத்தில் அந்த அடியானுக்கு கிடைக்கக்கூடிய மூன்று வகையான கஷ்டங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் அந்த மூன்றும் நல்லதாக கிடைத்துவிட்டால் வாழ்க்கை இன்பமானதாக இருக்கும். அதற்கு மாற்றமாக கிடைக்குமாக இருந்தால் அந்த அடியானுடைய வாழ்க்கையை அவனுக்கு வெறுத்து போய்விடும் என்பதை மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றது. எனவேதான் இந்த இடத்தில் நாங்கள் அந்த சாலிஹான ஆண், சாலிஹான பெண், முஃமினான ஆண், முஃமினான பெண் என்பதை கவனிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றது. அதே போன்றுதான் திருமணத்தின் மூலமாக Islam அடியானுக்கு சில சிறப்புகளையும் சில பாதுகாப்புகளையும் வழங்குகின்றது. முதலாவது, ஒரு அடியான் திருமணம் முடித்து விட்டால் அவனுடைய உள்ளத்தையும் அவனுடைய ஈமானையும் அவனுடைய கற்பையும் அவன் பாதுகாத்துக் கொள்கின்றான். முதலாவது அவனுடைய கற்பை அந்த அடியான் பார்த்து பாதுகாத்துக் கொள்கின்றான். காரணம், ஆசை மனிதனுக்கு அதிகமாகிவிட்டால் அந்த அடியான் தவறான வழிமுறைக்கு சென்று விடுவான். திருமணம் முடிக்காமல் அவனுக்கு ஆசை அதிகரித்து விடுமாக இருந்தால் எப்படியாவது அந்த ஆசையை தீர்த்து விட வேண்டும் என்பதில் தான் அந்த அடியானுடைய உள்ளம் குறியாக இருந்து கொண்டிருக்கும். அதற்கு மாற்றமாக அவன் திருமணம் முடித்து விட்டால் அவனுடைய நஃப்ஸையும் அவனுடைய ஈமானையும் அந்த அடியான் பாதுகாத்து கொள்வான். உலகில் அந்த அடியான் தன்னுடைய கற்பை தவறான முறையிலிருந்து பாதுகாத்து கொள்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதற்கும் அந்த அடியானுக்கு கூலியை வழங்கி கொண்டிருக்கின்றான். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில நாட்டுப்புற சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வின் தூதரிடம் சதக்கா செய்வது தொடர்பான ஒரு முறைப்பாட்டை வைக்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சதக்கா செய்யக்கூடிய வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அதில் ஒரு விடயத்தை சொன்னார்கள். ஒரு அடியான் உலகத்தில் தன்னுடைய மனைவியிடம் தன்னுடைய தேவைகளை தீர்த்து கொள்கின்ற பொழுது, சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அடியானுக்கு அதன் மூலமாக சதக்காவினுடைய கூலியை கொடுக்கின்றான் அப்படின்னு சொன்னார்கள். இதை கேட்ட சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு அடியான் தன்னுடைய தேவையை தீர்த்து கொள்கின்ற பொழுது அவன் சந்தோஷம் அடைகின்றான், அதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சதக்காவினுடைய கூலியை கொடுப்பானா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அந்த அடியான் தன்னுடைய தேவையை ஹராமான முறையில் தீர்த்து கொண்டால் எப்படி அவனுக்கு பாவம் கிடைக்குமோ அதே போன்று அவன் ஹலாலான முறையில் தன்னுடைய தேவையை தீர்த்து கொள்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிச்சயமாக அந்த அடியானுக்கு அதன் மூலமாக நன்மையை, சதக்காவினுடைய கூலியை கொடுக்கின்றான் என்று சொன்னார்கள். இரண்டாவது, ஒரு அடியான் திருமணம் முடித்தால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோசனங்களில் இரண்டாவது தான் அந்த அடியான் தன்னுடைய பரம்பரையை உருவாக்கி விட்டு செல்கின்றான். உலகத்தில் தன்னுடைய பரம்பரையை உருவாக்கி விட்டு செல்கின்றான். அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அடியானுக்கு இந்த பரம்பரையின் மூலமாக சில சிறப்புகளை கொடுக்கின்றான். அவனுடைய கபருடைய வாழ்க்கைக்கு சில நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதில் மிக முக்கியமானதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு சொன்னார்கள், நீங்கள் திருமணம் முடிப்பதாக இருந்தால் திருமணத்திற்கு நீங்கள் பெண் பார்க்கின்ற பொழுது தஸவ்வஜு அல் வதூதல் வலூத், நல்ல பாசமுள்ள நல்ல குழந்தை பிறக்கக்கூடிய பின்னணி உள்ள பெண்களை பார்த்து திருமணம் முடியுங்கள், நல்ல குழந்தை பாக்கியம் உள்ள பெண்களை பார்த்து நீங்கள் திருமணம் முடியுங்கள். ஃபஇன்னி முகாசிருல் அன்பியாஇ பிக்கும் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் நான் என்னுடைய சமுதாயம் ஏனைய நபிமார்களை விட அதிகமான மக்களை கொண்ட சமுதாயமாக இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் திருமணம் முடித்து ஒரு அடியான் தன்னுடைய பரம்பரையை பெருக்குகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த விடயத்தை அவன் உலகில் நடைமுறைப்படுத்துகின்றான். இரண்டாவது, அதன் மூலமாக அந்த பரம்பரையை சாலிஹான பரம்பரையாக அந்த அடியான் விட்டு செல்வானாக இருந்தால் அவனுடைய மரணத்திற்கு பின்னாலும் அவனுக்கு அது பிரயோசனம் அளிக்கும். அதுதான் அந்த அடியானுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலிஹான குழந்தைகள். சாலிஹான குழந்தைகள் அந்த அடியானுக்காக பிரார்த்தனை செய்யுமாக இருந்தால் அந்த அடியான் மரணித்ததற்கு பின்னாலும் அந்த பிரார்த்தனை அவனுடைய கபரை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று அந்த அடியான் சுவர்க்கம் நுழைவதற்கு காரணமாக அவனுடைய பரம்பரை இருக்கின்றது. அவன் திருமணம் முடித்து அவனுக்கு குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது அந்த குழந்தைகளை சாலிகான நல்ல குழந்தைகளாக அவன் வளர்க்கின்ற பொழுது அவன் சுவனம் நுழைவதற்கு அது காரணமாக அமைகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஆல ஜாரியத்தைனி ஹத்தா தபுலுகா, யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரண்டு பெண் குழந்தைகளை கொடுத்து யார் அந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் நல்ல முறையில் வளர்க்கின்றாரோ, ஜாஅ யௌமல் கியாமத்தி அன வஹுவ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு விரல்களை சேர்த்து காட்டி நாளை மறுமையில் நானும் அவரும் இப்படி இருப்போம் என்று சொன்னார்கள். எனவேதான் நாங்கள் நல்ல சாலிகான ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து திருமணம் முடித்து அதன் மூலமாக சாலிகான குழந்தைகளை பெற்று அந்த குழந்தைகளை சாலிகான குழந்தைகளாக வளர்ப்போமாக இருந்தால் அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களை சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக மாற்றுகின்றான். அதே போன்றுதான் நாங்கள் நரகிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் அந்த குழந்தைகள் காரணமாக அமைகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மன் மாத்த லஹு ஸலாசத்துன் மினல் வலத், யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூன்று குழந்தைகளை கொடுத்து அந்த மூன்று குழந்தைகளும் சிறு வயதில் மரணித்து விடுகின்றார்களோ அந்த குழந்தைகள் இந்த அடியான் நரகம் நுழைவதற்கு தடையாக இருப்பார்கள். இவன் சுவனம் நுழைவதற்கு அந்த குழந்தைகள் காரணமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது ஒரு பெண்மணி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இரண்டு குழந்தைகளை கொடுத்து அந்த இரண்டு குழந்தைகள் மரணித்தாலும் அந்த அடியான் நரகம் நுழைவதற்கு அந்த குழந்தைகள் தடையாக இருப்பார்களா என்று கேட்டபொழுது அல்லாஹ்வின் தூதர் ஆம், இரண்டும் என்று சொன்னார்கள். எனவேதான் இந்த குழந்தைகள் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பையும் தந்து கொண்டிருக்கின்றான். அதே போன்று திருமண வாழ்க்கை என்பது, திருமணம் என்பது ஒரு அடியான் அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கின்றது என்பதை மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றது. நாங்கள் அல்லாஹுக்கு மிக நெருக்கமானவர்களாக மாறுவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அல்லாஹுவை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃலலுத் தீனாரி தீனாரன் யுன்ஃபிகுஹு ரஜுலு அலா இயாலிஹி. ஒரு அடியான் செலவழிக்கக்கூடிய தீனார்களில் மிகச்சிறந்த தீனார் தன்னுடைய குடும்பத்திற்காக அவன் செலவழிக்கக்கூடிய தீனார். எனவேதான் அவன் வேறு எதற்கும் செலவழிக்கக்கூடிய தீனாரை விட தன்னுடைய குடும்பத்திற்கு செலவழிக்கக்கூடிய தீனாருக்கு மார்க்கம் ஒரு படி உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கும் அந்த அடியானுக்கு தர்மத்தினுடைய கூலியை கொடுக்கின்றான். அதே போன்று சாலிகான ஒரு குடும்பம் கிடைத்து விட்டால் அந்த அடியான் தன்னுடைய இதர இபாதத்துகளை செய்வதற்கும் அந்த குடும்பம் அவனுக்கு துணையாக அமையும், அவனை அதன்பால் ஆர்வமூட்டக்கூடியதாக இருக்கும் என்பதை மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றது. அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் ஒரு விடயத்தை சொல்கின்றான். நீங்கள் திருமணம் முடிக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அபிவிருத்தியை ஏற்படுத்துவான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கின்றான். சூரா அந்நூரினுடைய 32வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், வன்கிஹுல் அயாமா மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாஇக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய அடிமை பெண்கள் இருந்தால், அனாதைகள் இருந்தால் அவர்களை நீங்கள் நல்ல சாலிகானவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுங்கள். அவர்கள் ஏழைகளாக இருந்தால் இய்யகூனு ஃபுகராஅ யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அவர்கள் ஏழைகளாக இருந்தால் இதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு செல்வத்தையும் அவருடைய வாழ்க்கையில் பரக்கத்தையும் ஏற்படுத்துவான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கின்றான். எனவேதான் திருமணம் என்பது Islam வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான சுன்னாக்களில் ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதனை சிலருக்கு வாஜிபாக்கியும் வைத்திருக்கின்றான். யாருக்கென்று சொன்னால், யாரெல்லாம் உடல் ரீதியான சக்தியை யாரெல்லாம் பெற்றுக்கொள்கின்றார்களோ, பொருளாதார ரீதியான சக்தியை யாரெல்லாம் பெற்றுக்கொள்கின்றார்களோ, உடல் தேவையை யாரெல்லாம் உணர்கின்றார்களோ அவர்களுக்கு இது வாஜிபாகவும் இருக்கின்றது. எனவேதான் இதனை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சரியான நேரத்தில் சரியான முறையில் இதனை கடைபிடித்து கொள்ள வேண்டும். அதில் Islam சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளையும் நாங்கள் பின்பற்ற வேண்டும். அதே போன்று இதனை செய்கின்ற பொழுதும், திருமணத்தை நாங்கள் நடாத்துகின்ற பொழுதும் Islam சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை நாங்கள் மீறாமல் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதன் மூலமாக எங்களுக்கு இப்படியான சிறப்புகளை வைத்திருக்கின்றான். இந்த சிறப்புகளை பெற்று இவ்வுலகிலும் எங்களுடைய கற்புகளையும் எங்களுடைய ஈமானையும் பாதுகாத்தவர்களாக நாளை மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நாங்கள் அனைவரும் மாறுவதற்கு வல்லவன் ரஹ்மான் எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.